ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விரைவில் தொடங்கவுள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஒவ்வொரு ராசி சேர்ந்தவர்களும் எந்தெந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து இங்கு காண்போம். புத்தாண்டு என்றாலே சிறப்புதான். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிதே தொடங்குகிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என அனைவரும் சிந்திப்பது சகஜம்தான். ஆனால் கிரகங்களின் மாற்றங்களை பொறுத்து அளவில் பல்வேறு விதமான சுப மற்றும் அசுப பலன்கள் அனைவருக்கும் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அதன் மூலம் தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் பன்னெண்டு ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில், வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் முக்கிய கிரக பெயர்ச்சிகள். சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். அது மட்டுமல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த புத்தாண்டில் பல பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகின்ற காரணத்தினால் அனைத்து ராசிகளும் சிறப்பான சூழ்நிலைகளை பெறப்போகின்றனர். அவ்வப்போது பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் யோகங்கள் கிடைக்கக்கூடும். ஒரு சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதன் நிலை மாறுபடுகின்ற காரணத்தினால் பலன்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அது குறித்து இங்கு காண்போம்.
துலாம் ராசி. துலாம் ராசியினர் வாழ்வில் விரைவான முன்னேற்றத்திற்கான லட்சியம் கொண்டவர்கள். இவர்கள் தலை சிறந்தவர்கள். மிக சரியான உள்ளுணர்வு, புத்திசாலித்தனமான அறிவாற்றல், விவேகத்துடன் முடிவெடுக்கும் திறன் மற்றும் இனிமையான தன்மை கொண்டவர்கள். இவர்கள் வியாபாரத்தில் ஆர்வம் கொண்டவர்கள் அல்லது சட்ட வல்லுநர்களாக ஆவார்கள். துலாம் ராசிக்காரர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு எப்படி அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். பொதுவான பலன்கள். இந்த வருடம் உங்கள் பொருளாதார நிலையுடன் சேர்த்து சமூக அந்தஸ்தும் ஏற்றம் காணும் வகையில் தற்போதைய கோல்சாரா கிரக நிலைகள் உள்ளன. இந்த வருடம் ஆயத்த ஆடை தயாரித்து ஏற்றுமதி செய்யும் தொழில் செய்பவர்கள் தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த முதலீடுகளை செய்வீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த விவசாயத்திற்காக கிடைக்க வேண்டிய அரசாங்க பணம் மற்றும் அனைத்து அரசாங்க உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வருடம் பொருளாதார வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதன் மூலம் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். மின் சாதனங்கள் விற்பனை செய்யும் கூட்டு தொழிலில் லாபம் அதிகரித்து காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவரிடமும் நல்ல சுமூகமான உறவு நிலை காணப்படும். திருமணத்தில் தடை மற்றும் தாமதம் ஆனவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமைந்து திருமணமும் நடைபெறும். இந்த வருடம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்களின் நட்பு வட்டாரம் விரிவடையும். இந்த வருடம் புதிய வண்டி மற்றும் வீடு வாங்கும் அமைப்பு உண்டு. தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலையில் உள்ளவர்கள் வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்கள் கல்வியில் பிரகாசிப்பார்கள். புதிதாக ஆராய்ச்சி மேற்கொண்டு ஆராய்ச்சியில் வெற்றி பெறுவார்கள். கல்வி, திருமணம், குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. இந்த வருடம் காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இடையேயான உறவு நிலையும் திருமண பந்தத்தில் உள்ளவர்களுக்கும் இடையேயான உறவு நிலையும் நன்றாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். தங்கள் துணையுடன் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பிப்ரவரி மாதத்தில் உங்கள் திருமண துணையை அழைத்து கொண்டு பல பிரதேசங்களுக்கு இன்பச் சுற்றுலா செல்வீர்கள். மார்ச் மாதத்தில் காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இடையே நிலவி வந்த கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். ஏப்ரல் மாதத்தில் காதல் உறவில் உள்ளவர்களுக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் தோன்றி மறையும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலம் நல்லிணக்கம் காணலாம். மே மாதம் எடுக்கும் திருமண முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். காதல் உறவில் இருப்பவர்களும் மே மாதம் திருமண முயற்சிகளில் இறங்குவதன் மூலம் நன்மைகளை கொடுக்கும். மே மாதம் முதல் ஜூன் மாதம் புதிதாக காதல் உறவில் உள்ளவர்கள் தங்களுக்குள் பரிசு பொருட்களை வழங்கி இன்புற்று மகிழ்வார்கள். ஜூலை மாதத்தில் வயதில் முதிர்ந்த திருமண தம்பதிகள் ஆன்மீக பயணம் மேற்கொள்வார்கள். இந்த ஆன்மீக பயணமானது அவர்களுக்குள் ஆன்ம திருப்தியை ஏற்படுத்தும். ஆகஸ்ட் மாதத்தில் காதலர்கள் சிறு தூர பயணம் மேற்கொண்டு மனமிட்டு பேசி தங்களுக்குள் புரிதலை வளர்த்து கொள்வார்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காதல் வாழ்க்கையின் பார்வையில் இருந்து கலக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் சற்று பலவீனமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை ஐந்தாம் வீட்டில் சனியின் தாக்கம் இருக்கும். சனி தனது சொந்த ராசியில் இருந்தாலும் சனி ஒரு மந்தமான கிரகம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பது காதல் உறவுகளில் மந்தமான உணர்வை தரும். நீங்கள் ஒருவருக்கொருவர் குறைகளை கண்டுபிடிப்பதில் வேலை செய்யலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டிலிருந்து சனியின் தாக்கம் விலகும். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு ராகு ஐந்தாம் வீட்டில் நுழைவார். எனவே தவறான புரிதல்கள் மீண்டும் தொடங்கலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் பெயர்ச்சி சாதகமாக அமையும் போது நீங்கள் நல்ல பலன்களை பெற்று தொடங்குவீர்கள். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டிலிருந்து முதல் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டையும் பார்ப்பார். ஆண்டின் தொடக்கம் பலவீனமாக இருந்தாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நிச்சயதார்த்தம், திருமணம், காதல் திருமணம் போன்றவற்றிற்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருப்பது தெரிகிறது. ஆண்டின் ஆரம்ப மாதங்கள், குறிப்பாக மார்ச் மாதம் வரை இந்த விஷயத்திலும் பலவீனமாக இருக்கலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு நிதி நிலைமைகள் படிப்படியாக சாதகமாக தொடங்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நிதி நிலைமைகள் மிகவும் சிறப்பாக மாறும். துலாம் ராசி ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் குடும்ப விஷயங்களில் சிறப்பாக இல்லை. ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் மாதம் வரை சனி உங்கள் இரண்டாம் வீட்டை பத்தாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். உங்கள் உரையாடல் பாணியும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வார்த்தைகள் விரும்பாமல் இருக்கலாம். எனவே மார்ச் வரை குறைவாக பேசுவது நல்லது. மார்ச் மாதத்திற்கு பிறகு இரண்டாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் நீங்கும். அதன் விளைவாக படிப்படியாக குடும்ப விஷயங்களில் பொருந்தக்கூடிய வரைபடம் அதிகரிக்க தொடங்கும். துலாம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீண்ட காலமாக இந்த விஷயத்தில் எந்த தைரியமும் எந்த சிரமமும் இருப்பதாக தெரியவில்லை. ஆண்டின் தொடக்க மாதங்களில் குரு எட்டாவது வீட்டில் ஒன்பதாம் அம்சத்திலிருந்து நான்காவது வீட்டை பார்ப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வியாழனின் நிலை மிகவும் சிறப்பாக மாறும். இந்த வருடம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. வேலை மற்றும் தொழில். இந்த வருடம் தனியார் நிறுவனத்தில் தகவல் தொடர்பு துறையில் பொறியாளர்களாக பணியில் இருப்பவர்களுக்கு ஜனவரி மாதம் உத்தியோக உயர்வு கிடைக்கும் மாதமாக இருக்கும். தனியார் துறையில் மேலாளர் பதவியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுடன் வருமானத்தில் உயர்வையும் காண்பார்கள். பிப்ரவரி மாதம் தனியார் துறையில் தொழில் வல்லுநர்களாக பணியில் உள்ள உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மார்ச் மாதத்தின் தகவல் தொழில்நுட்ப துறையில் மென்பொறியாளராக பணியில் உள்ளவர்கள் தங்களின் எதிர்கால திட்டங்கள் குறித்து தங்கள் மேலதிகாரிகளுடன் கலந்து ஆலோசிப்பார்கள். ஏப்ரல் மாதம் அரசு உத்தியோகத்தில் அமைச்சு பணியில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். மே மாதம் தானியங்கள் மொத்த வியாபாரம் செய்பவர்களுக்கு தனலாபம் அதிகரித்து காணப்படும். ஜூன் மாதம் வன்பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஜூலை மாதம் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த கிளைகளை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மென்பொருள் தயாரிப்பு தொழில் நடத்துபவர்கள் தொழில் நிமித்தமாக வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வணிக கண்ணோட்டத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். வேலை வியாபாரம் ஆரம்ப மாதங்களில் கொஞ்சம் பொதுவாக மெதுவாக இருக்கலாம். புதிய திட்டங்கள் வகுப்பதிலும் சிரமம் ஏற்படலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பெயர்ச்சி உங்கள் சிந்தனை மற்றும் திட்டமிடல் திறனை மேம்படுத்தும். உங்கள் வணிகத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் பெயர்ச்சியும் சாதகமாக மாறும். இந்த எல்லா காரணங்களால் உங்கள் வணிகம் நன்றாக இருக்கும். மூத்தவர்களிடம் நல்ல வழிகாட்டுதலை பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் பார்வையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு மாற்றுவது நல்லது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மாற்றங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு செய்யப்படும் மாற்றங்கள் இன்னும் சிறந்த முடிவுகளை தரும். ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் வரையிலான காலம் வேலையில் சற்று மந்த நிலையை ஏற்படுத்தும். உங்கள் சகாக்களும் போட்டியாளர்களும் உங்களை துன்புறுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு அர்த்தமுள்ள இடத்தை அடைவீர்கள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின்படி மாற்றத்தின் பார்வையில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வளரும் நேரம் மிகவும் நல்ல பலன்களை தரும். ஆண்டின் ஆரம்ப பகுதி சற்று பலவீனமாக இருக்கும். அதே சமயம் இரண்டாம் பகுதி நல்ல பலன்களை தரக்கூடும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வேலையில் மாற்றங்கள், பதவி உயர்வு மற்றும் முன்னேற்றம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். நிதிநிலை இந்த வருடம் வீட்டு பராமரிப்பு பணிகளுக்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். ஜனவரி மாதம் தங்க நகை விற்பனை செய்யும் தொழில் செய்பவர்களுக்கு அதிக வாடிக்கையாளர்கள் கிடைப்பதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். பிப்ரவரி மாதம் பங்கு வர்த்தக தொழில் செய்பவர்களின் தன நிலையிலும் அந்தஸ்தும் நல்ல ஏற்றம் மிகுந்து காணப்படும். மார்ச் மாதம் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் தங்கள் அலுவலக பராமரிப்பு பணிகளுக்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். ஏப்ரல் மாதம் நீங்கள் வாங்கிய வாகனத்திற்காக வாங்கிய கடனை முழுமையாக திருப்பி செலுத்துவீர்கள். ஏப்ரல் மாதம் வீட்டு பராமரிப்பு பணிகளுக்காக செலவுகள் ஏற்படும்.
மே மாதம் வாகன பராமரிப்பு பணிக்காக செலவுகள் செய்வீர்கள். வாகனத்தை நன்றாக பராமரிப்பது தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தும்.
பரம்பரையாக வர்த்தகம் செய்து வருபவர்கள் ஜூன் மாதம் புதிய முதலீடுகள் செய்வதன் மூலம் தொழிலில் நல்ல வெற்றியை பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு நேரங்களில் ஆலோசகர்களாக வேலை செய்து சம்பாதிப்பார்கள். ஆலோசகர் வேலை மூலம் உங்கள் தன நிலையிலும் சமூக அந்தஸ்திலும் உயர்வு பெற முடியும். ஜூலை மாதம் தரகு தொழில் செய்பவர்கள் சிறந்த வகையில் வருமானம் ஈட்டுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சூரியன் இந்த வருடம் முழுவதும் சில மாதங்களில் நல்ல பலனையும் சில மாதங்கள் கலவையான பலனையும் தருவதாக தெரிகிறது. செல்வத்தின் அதிபதியான செவ்வாய் கிரகத்துக்கும் இதே நிலைதான் ஏற்படும். இந்த இரண்டு கிரகங்களின்படி ஆண்டு நிதி விஷயங்களில் கலவையாக இருக்கலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு பணத்தின் குறிகாட்டியான குருவின் பெயர்ச்சி மிகவும் நன்றாக இருக்கும். இது உங்களுக்கு நிதி ரீதியாக பெரும் பலத்தை அளிக்கும். மே மாதத்திற்கு முன்பே குருவின் செல்வாக்கு, அதாவது நிதிய கண்ணோ நிதி கண்ணோட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கலவையாக இருக்கலாம். துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி முதல் பகுதி சராசரி பலன்களை தருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஆண்டின் இரண்டாம் பகுதி மிக சிறந்த பலனை தருவதாக தெரிகிறது. நீங்கள் சேமித்த பணத்தை மார்ச் மாதம் வரை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பார்வை தாக்கம் பண வீட்டிலிருந்து முடிவடையும். உங்கள் பணம் பெரிய அளவில் பாதுகாப்பாக இருக்கும். அதாவது வீண் செலவுகள் இருக்காது.
எதிர்பாராத செலவுகள் இருக்காது மற்றும் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க முடியும். நிலம், கட்டிடம், வாகன சுகம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிலம், கட்டிடம் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்கள் செயல்கள் மற்றும் முயற்சிகளுக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து முடிவுகளை பெறுவீர்கள். நீங்கள் ஏதேனும் நிலம் அல்லது மனை வாங்க விரும்பினால் நீங்கள் கடினமாக முயற்சி செய்து அதற்கான பணத்தை சேகரிக்க வேண்டும் மற்றும் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்ற முடியும். ஆண்டின் இரண்டாம் பாதி இந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாகனம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசினால் நீங்கள் நல்ல முடிவுகள் பெறலாம். சுக்கிரன் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. நான்காவது வீட்டில் குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். இந்த எல்லா காரணங்களால் உங்கள் அர்த்தமுள்ள விருப்பத்தின்படி நீங்கள் வாகனம் வாகன இன்பம் பெற முடியும். மாணவர்கள் மற்றும் கல்வி. இந்த வருடம் கணினி அறிவியல் படிக்கும் மாணவர்களின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். கணினி அறிவியல் படிப்பு படிப்பவர்கள் படிப்பை முடித்த உடனேயே வேலை கிடைக்கும். ஜனவரி மாதத்தில் நடுநிலை பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பேச்சு போட்டியில் பரிசுகள் வெல்லும் வாய்ப்புகள் உள்ளது. உயர்நிலை கல்வி படிக்கும் மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இளங்கலை படிப்பில் கணக்கு பதிவியல் படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவ மேம்படிப்புக்காக முயற்சி செய்பவர்கள் நுழைவுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் வாங்கி தங்கள் விரும்பிய படிப்பினை தேர்வு செய்து படிப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அரசு குடிமைப்பணி உத்தியோகத்தில் சேர்வதற்காக படிக்கும் மாணவர்கள் தாங்கள் நினைத்த பணி கிடைக்கப் பெறுவார்கள். வெளிநாடுகளில் முதுகலை மருத்துவ படிப்புகளுக்காக நுழைவுத் தேர்வுகள் எழுதும் மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பில் சேருவார்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்வியின் பார்வையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. கடினமாக உழைத்து ஆராய்ச்சி செய்யும் மாணவர்கள் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். ஆனால் படிப்பில் அதிக அக்கறை இல்லாத மாணவர்கள் ஆண்டின் முதல் பாதி முதல் பாதியில் ஒப்பீட்டளவில் பலவீனமான முடிவுகளை காணலாம். ஆண்டின் இரண்டாம் பாதியில், குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு கல்வி நிலையில் விரைவான முன்னேற்றத்தை காணலாம். அவர்கள் பிறந்த இடம் அல்லது தற்போது வசிக்கும் இடத்தை விட்டு வெளியேறி படிக்க விரும்பும் மாணவர்கள் வெளியில் படிக்க முயற்சி செய்கிறார்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். மதம் மற்றும் ஆன்மீக தொடர்பான கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பின் வரும் நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மே மாதம் முதல் ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பது ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்களின் மனதை உயர்த்தும் அல்லது தொந்தரவு செய்யலாம். இதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சியுடன் பராமரிக்க வேண்டும். அப்போதுதான் நல்ல பலன்களை பெற முடியும். ஆரோக்கியம். இந்த வருடம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் கலவையான பலன்களை தரலாம். இருப்பினும் முடிவுகள் கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கலாம். அதே சமயம் மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி வயிறு மற்றும் வாய் சம்பந்தமான சில பிரச்சனைகள் தரும். இதற்கு பிறகு சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை தர தொடங்கும். குரு மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நல்ல பலனை தருவார். ஆனால் இவை அனைத்திற்கும் மத்தியில் மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளை தரும். அதாவது ஆண்டின் முதல் பகுதியில் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது முக்கியம். அதன் பிறகு முடிவுகள் படிப்படியாக மேம்பட தொடங்கும். சிறிய முரண்பாடுகள் மட்டுமே இருக்கக்கூடும். நீங்கள் மற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக அனுபவிக்க முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். பரிகாரங்கள். தேவைப்படும் நண்பர் அல்லது வகுப்பு தோழர்களுக்கு உங்கள் திறனுக்கு ஏற்ப உதவுங்கள். இறைச்சி, மது மற்றும் ஆபாசம் போன்றவற்றிலிருந்து தூரத்தை பராமரிக்கவும். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வியாழன் அன்று கோவிலில் நெய் மற்றும் உருளைக்கிழங்கு உங்கள் சக்திக்கு ஏற்ப தானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று பசு நெய் தீபம் ஏற்றி வர தனநிலையில் ஏற்றம் உண்டாகும். வெள்ளிக்கிழமை மாலை காமதேனு சிலைக்கு நெய்வேத்தியம் படைத்து பூஜைகள் செய்து வர உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாகும். மகாவிஷ்ணு கோவிலில் புதன்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல் வைத்து கோவிலுக்கு வருபவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வர ஐஸ்வர்யங்கள் ஏற்படும். புதன்கிழமைகளில் வயதான ஏழைகளுக்கு வஸ்திர தானம் கொடுக்க முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கும். வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்பட அஷ்டலட்சுமி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.